சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். W W W dot plainfield C S dot com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தலைப்ப விஷயம் கோல்டன் உரை. ஏசாயா. பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு, சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு, கோணலானது செவ்வையாகி, கரடுமுரடானவை சமமாக்கப்படும் என்றும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும் மாம்சமான யாவும் அதை ஏகமாய்க் காணும். கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. பொறுப்பு ரீதியான வாசிப்பு. சங்கீதம். கர்த்தர் ராஜரிகம்பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழக்கடவது. அவருடைய மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது, பூமி அதைக் கண்டு அதிர்ந்தது. கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகுபோல உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகிப் போயிற்று. வானங்கள் அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறது. சகல ஜனங்களும் அவருடைய மகிமையைக் காண்கிறார்கள். சொரூபங்களை வணங்கி, விக்கிரகங்களைப்பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டுப் போவார்களாக. தேவர்களே, நீங்களெல்லாரும் அவரைத் தொழுதுகொள்ளுங்கள். கர்த்தாவே, பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர், எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து, அவருடைய பரிசுத்தத்தின் நினைவுகூருதலைக் கொண்டாடுங்கள். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. ஏசாயா. எழும்பிப் பிரகாசி, உன் ஒளிவந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ, இருள் பூமியையும், காரிருள் வானங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும், உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும், பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
சங்கீதம். இஸ்ரவேல் எகிப்திலும், யாக்கோபின் குடும்பம் அந்நிய பாஷைக்காரரான ஜனத்திலுமிருந்து புறப்பட்டபோது, யூதா அவருக்கு பரிசுத்த ஸ்தானமும் இஸ்ரவேல் அவருக்கு ராஜ்யமுமாயிற்று. கடல் கண்டு விலகி ஓடிற்று. யோர்தான் பின்னிட்டுத் திரும்பினது. மலைகள் ஆட்டுக்கடாக்களைப் போலவும் குன்றுகள் ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ளினது. கடலே, நீ விலகியோடுகிறதற்கும், யோர்தானே, நீ பின்னிட்டுத் திரும்புகிறதற்கும், மலைகளே, நீங்கள் ஆட்டுக்கடாக்களைப் போலவும், குன்றுகளே, நீங்கள் ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ளுகிறதற்கும் உங்களுக்கு என்ன வந்தது? பூமியே, நீ ஆண்டவருக்கு முன்பாகவும், யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு. இராஜாக்கள். தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவை நோக்கி, இதோ, நாங்கள் உம்முடன் குடியிருக்கிற இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது. நாங்கள் யோர்தான் மட்டும் போய் அவ்விடத்தில் ஒவ்வொருவர் ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி, குடியிருக்க அங்கே எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்றார்கள். அதற்கு அவன், போங்கள் என்றான். அவர்களில் ஒருவன், நீர் தயவுசெய்து உமது அடியாரோடேகூட வரவேண்டும் என்றான். அதற்கு அவன், நான் வருகிறேன் என்று சொல்லி, அவர்களோடேகூடப் போனான். அவர்கள் யோர்தான் நதியருகே வந்தபோது மரங்களை வெட்டினார்கள். ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தைக் காண்பித்தபோது, ஒரு கொம்பை வெட்டி, அதை அங்கே எறிந்து, அந்த இரும்பை மிதக்கப்பண்ணி, தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தைக் காண்பித்தபோது, ஒரு கொம்பை வெட்டி, அதை அங்கே எறிந்து, அந்த இரும்பை மிதக்கப்பண்ணி, அக்காலத்தில் சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி, இன்ன இன்ன ஸ்தலத்திலே பாளையமிறங்குவேன் என்று தன் ஊழியக்காரரோடே ஆலோசனை பண்ணினான். ஆகிலும் தேவனுடைய மனுஷன் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பி, இன்ன இடத்துக்குப் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும். சீரியர் அங்கே இறங்குவார்கள் என்று சொல்லச் சொன்னான். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து, தனக்குக் குறித்துச் சொன்ன ஸ்தலத்திற்கு மனுஷரை அனுப்பிப் பார்த்து எச்சரிக்கையாயிருந்து, இப்படி அநேகந்தரம் தன்னைக் காத்துக்கொண்டான். இந்தக் காரியத்தினிமித்தம் சீரிய ராஜாவின் இருதயம் குழம்பி, அவன் தன் ஊழியக்காரரை அழைத்து, நம்முடையவர்களில் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாயிருக்கிறவன் யார் என்று நீங்கள் எனக்கு அறிவிக்கமாட்டீர்களா என்று கேட்டான். அப்பொழுது அவன் ஊழியக்காரரில் ஒருவன், அப்படியில்லை, என் ஆண்டவனாகிய ராஜாவே.
நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலிருக்கிற தீர்க்கதரிசியாகிய எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான் என்றான். அப்பொழுது அவன், நான் மனுஷரை அனுப்பி அவனைப் பிடிக்கும்படி, நீங்கள் போய் அவன் எங்கே இருக்கிறான் என்று பாருங்கள் என்றான். அவன் தோத்தானில் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவன் அங்கே குதிரைகளையும் இரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் இராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ, இராணுவமும் குதிரைகளும் இரதங்களும் பட்டணத்தைச் சுற்றிக் கொண்டிருக்கக் கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ, என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடிருக்கிறவர்களைப் பார்க்கிலும் நம்மோடிருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களைத் திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களைத் திறந்தார். இதோ, எலிசாவைச் சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் இரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். ஏசாயா. அக்காலத்திலே மனுஷன் தன் கைகளின் கிரியையாகிய பீடங்களை நோக்காமலும், தன் விரல்கள் உண்டுபண்ணின தோப்புவிக்கிரகங்களையும் சிலைகளையும் நோக்காமலும், தன்னை உண்டாக்கினவரையே நோக்குவான். அவன் கண்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தரையே நோக்கிக் கொண்டிருக்கும். கொரிந்தியர். எப்படியெனில், சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பைப் பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகரில்லை, வல்லவர்கள் அநேகரில்லை, பிரபுக்கள் அநேகரில்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளைத் தெரிந்துகொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளைத் தெரிந்துகொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாகப் பெருமைபாராட்டாதபடிக்கு அப்படிச் செய்தார். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். கொரிந்தியர். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்ன தேவன் இயேசுவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியைத் தோன்றப்பண்ணும்பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும், உள்ளான மனுஷனானது நாளுக்குநாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகளையல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் இலேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது.
ஏனெனில், காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள். காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். ஆபகூக். தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மெளனமாயிருக்கக்கடவது. மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். மெய்ப்பொருளின் சாம்ராஜ்யம் ஆவி. ஆவியின் ஒற்றுமையின்மை பொருள், மெய்ப்பொருளுக்கு எதிரானது தெய்வீகமானது அல்ல, அது ஒரு மனிதக் கருத்து. பொருள் என்பது கூற்றின் பிழை. முன்மாதிரியில் உள்ள இந்த பிழை. அது நுழையும் ஒவ்வொரு கூற்றிலும் முடிவில் பிழைகளுக்கு வழிவகுக்கிறது. பொருளைப் பற்றி நாம் சொல்லவோ நம்பவோ கூடிய எதுவும் அழியாதது, ஏனென்றால் பொருள் தற்காலிகமானது, எனவே அது ஒரு மரண நிகழ்வு. ஒரு மனிதக் கருத்து, சில நேரங்களில் அழகானது, எப்போதும் தவறானது. பொருள் என்பது மரண மனதின் பழமையான நம்பிக்கை, ஏனெனில் இந்த மனம் என்று அழைக்கப்படுவதற்கு ஆன்மாவைப் பற்றிய அறிவு இல்லை. மரண மனதிற்கு, பொருள் கணிசமானது, தீமை உண்மையானது. மனிதர்களின் புலன்கள் என்று அழைக்கப்படுபவை ஜடப்பொருள். எனவே மனிதர்களின் வாழ்க்கை என்று அழைக்கப்படுவது பொருளைச் சார்ந்தது. தெய்வீக மெட்டாபிசிக்ஸ் பொருளை விளக்குகிறது. தெய்வீக அறிவியலால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே பொருள் மற்றும் உணர்வு ஆவி மட்டுமே. பொருள் புலன்கள் இதை எதிர்க்கின்றன, ஆனால் பொருள் புலன்கள் எதுவும் இல்லை. ஏனெனில் பொருளுக்கு மனம் இல்லை. பொருள் கணிசமானது அல்லது உயிரும் உணர்வும் உள்ளது என்பது மனிதர்களின் தவறான நம்பிக்கைகளில் ஒன்றாகும், மேலும் அது ஒரு கற்பனையான மரண நனவில் மட்டுமே உள்ளது. எனவே, நாம் ஆவியையும் உண்மையையும் அணுகும்போது, நாம் பொருள் பற்றிய நனவை இழக்கிறோம். பொருள் பொருள் இருக்க முடியும் என்பதை ஒப்புக்கொள்வதற்கு மற்றொரு ஒப்புதல் தேவைப்படுகிறது, அதாவது, ஆவி எல்லையற்றது அல்ல, அந்த பொருள் சுய படைப்பு. சுயமாக இருப்பது மற்றும் நித்தியமானது. இதிலிருந்து இரண்டு நித்திய காரணங்கள் உள்ளன, அவை ஒன்றுக்கொன்று என்றென்றும் போரிடுகின்றன, ஆனாலும் ஆவி உயர்ந்தது மற்றும் எல்லாவற்றிலும் உள்ளது என்று நாம் கூறுகிறோம்.
பருப்பொருள் மனத்தால் உருவாக்கப்படவில்லை, அல்லது மனதின் வெளிப்பாடு மற்றும் ஆதரவுக்காக உருவாக்கப்படவில்லை. ஆவியும் பருப்பொருளும் இணைந்து வாழவோ அல்லது இணைந்து செயல்படவோ முடியாது, மேலும் உண்மை பிழையை உருவாக்க முடியும் அல்லது அதற்கு நேர்மாறாகவும் முடியும் என்பதைத் தவிர, ஒருவர் மற்றொன்றை உருவாக்க முடியாது. மனித தத்துவம், கோட்பாடு மற்றும் மருத்துவத்தின் ஒவ்வொரு அமைப்பும் பருப்பொருட்களில் மனம் இருக்கிறது என்ற சர்வதேச நம்பிக்கையால் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நம்பிக்கை வெளிப்பாடு மற்றும் சரியான பகுத்தறிவுக்கு முரணானது. இருத்தலுக்கு இரண்டு அடிப்படைகள், பருப்பொருள் மற்றும் மனம் இல்லை. ஆனால் ஒன்று மட்டுமே உள்ளது, மனம் என்ற அறிவின் மூலம் மட்டுமே ஒரு தர்க்கரீதியான மற்றும் அறிவியல் முடிவை அடைய முடியும். மரணத்திற்குரிய மனதை அகற்று, ஒரு மரத்தைப் போல மனிதனைப் போல பொருளுக்கு எந்த உணர்வும் இல்லை. ஆனால் ஆன்மீக, உண்மையான மனிதன் அழியாதவன். தெய்வீக புலன்கள் மூலம் தெய்வத்தை அறிய முடியுமா? ஆன்மாவின் நேரடி ஆதாரங்களைப் பெறாத ஆன்மாவின் புலன்கள் ஆன்மீக வாழ்க்கை, உண்மை மற்றும் அன்பு குறித்து சரியான சாட்சியத்தை அளிக்க முடியுமா? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதில் எப்போதும் எதிர்மறையாகவே இருக்க வேண்டும். உடல் புலன்களால் கடவுளின் எந்த ஆதாரத்தையும் பெற முடியாது. அவை கண் வழியாக ஆவியைப் பார்க்கவோ, காது வழியாக கேட்கவோ, ஆவியை உணரவோ, சுவைக்கவோ, முகரவோ முடியாது. கிறிஸ்தவ அறிவியலின் படி, மனிதனின் உண்மையான புலன்கள் ஆன்மீகம், தெய்வீக மனதிலிருந்து வெளிப்படுகின்றன. சிந்தனை கடவுளிடமிருந்து மனிதனுக்குச் செல்கிறது. ஆனால் உணர்வு அல்லது அறிக்கை எதுவும் பொருள் உடலிலிருந்து மனதிற்குச் செல்லாது. தொடர்பு எப்போதும் கடவுளிடமிருந்து அவரது யோசனைக்கு, மனிதனுக்கு. பொருள் உணர்வு சார்ந்தது அல்ல, நன்மை அல்லது தீமை. இன்பம் அல்லது துன்பத்தை அறிய முடியாது. மனிதனின் தனித்துவம் பொருள் அல்ல. அப்படியானால், துன்பப்பட்டு, பாவம் செய்து, இறக்கும் ஜட ஆளுமை என்றால் என்ன? அது கடவுளின் சாயலும் சாயலுமான மனிதன் அல்ல, மாறாக மனிதனின் போலி, தலைகீழ் சாயல், பாவம், நோய் மற்றும் மரணம் எனப்படும் ஒற்றுமையின்மை. ஒரு மனிதர் கடவுளின் உண்மையான உருவம் என்ற கூற்றின் உண்மையற்ற தன்மை, ஆன்மா மற்றும் உடலின் எதிர் இயல்புகளால் விளக்கப்படுகிறது, ஏனெனில் ஒன்று அறிவு, மற்றொன்று அறிவு இல்லாதது.
உழைப்பு என்னை சோர்வடையச் செய்கிறது என்கிறீர்கள். ஆனால் இது நான் யார்? இது தசையா அல்லது மனமா? சோர்வடைந்து பேசுவது எது? மனம் இல்லாமல், தசைகள் சோர்வடைய முடியுமா? தசைகள் பேசுகின்றனவா? அல்லது நீங்கள் அவர்களுக்காக பேசுகிறீர்களா? பொருள் என்பது அறிவற்றது. மரண மனம் பொய்யாகப் பேசுகிறது, சோர்வை உறுதிப்படுத்துவது அந்த சோர்வை உண்டாக்குகிறது. ஒரு சக்கரம் சோர்வடைகிறது என்று நீங்கள் கூறவில்லை, ஆனாலும் உடல் சக்கரம் போன்றது. மனித மனம் உடலைப் பற்றிச் சொல்வது இல்லை என்றால், உயிரற்ற சக்கரத்தைப் போலவே உடலும் ஒருபோதும் சோர்வடையாது. சத்தியத்தின் உணர்வு நம்மை மயக்கத்தில் மணிக்கணக்கில் ஓய்வெடுக்க வைக்கிறது. திரானவர். அவரது செயல்கள் அறிவியலின் நிரூபணமாக இருந்தன, பொருள் உணர்வு அல்லது சட்டத்தின் தவறான கூற்றுக்களை முறியடித்தன. கேள்வி: இருத்தல் பற்றிய அறிவியல் கூற்று என்ன? பதில்: பொருளில் உயிர், உண்மை, புத்திசாலித்தனம் அல்லது பொருள் எதுவும் இல்லை. அனைத்தும் எல்லையற்ற மனமும் அதன் எல்லையற்ற வெளிப்பாடே ஆகும், ஏனெனில் கடவுள் அனைத்திலும் எல்லாம். ஆன்மா என்பது அழியாத உண்மை. பொருள் என்பது மரண பிழை. ஆன்மா என்பது உண்மையானது மற்றும் நித்தியமானது, பொருள் என்பது உண்மையற்றது மற்றும் தற்காலிகமானது. ஆன்மா என்பது கடவுள், மனிதன் என்பது அவரது உருவமும் சாயலும். எனவே மனிதன் பொருள் அல்ல, அவன் ஆன்மீகம். பொருள் மனிதனுக்கு எந்த நிபந்தனைகளையும் உருவாக்க முடியாது. ஜட புலன்களின் சாட்சியம் முழுமையானதோ தெய்வீகமானதோ அல்ல. எனவே, இயேசுவின் போதனைகள், அவருடைய அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் மற்றும் மன அறிவியலின் சாட்சியத்தின் மீது நான் எந்த தயக்கமும் இல்லாமல் என்னை நிலைநிறுத்திக் கொள்கிறேன். வேறு எந்த அடித்தளமும் இல்லை. ஜட புலன்களின் மூலம் பெறப்பட்ட அறிவை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அடிப்படையாகக் கொண்ட மற்ற அனைத்து அமைப்புகளும் காற்றினால் அசைக்கப்படும் நாணல்களே தவிர, பாறையின் மீது கட்டப்பட்ட வீடுகள் அல்ல. தெய்வீகத்துடனான நமது உறவை நாம் முழுமையாகப் புரிந்துகொண்டால், அவருடைய மனதைத் தவிர வேறு எந்த மனதையும் நாம் கொண்டிருக்க முடியாது, வேறு எந்த அன்பு, ஞானம் அல்லது உண்மை, வேறு எந்த வாழ்க்கை உணர்வு, மற்றும் பொருள் அல்லது பிழையின் இருப்பு பற்றிய உணர்வு இல்லை.
சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.